வலியாற்றுமுகம் இசக்கியம்மனுடைய அருளாலே கொடை விழா மிகவும் சீரும் சிறப்பாக இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு வேளையிலே,
ஆமா.
இன்று அம்பாளுக்கு பிரியமான பொங்காலையோடு கொடை விழா நடக்க இருக்கிறது. நீலி என்று நீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அம்மை இசக்கியம்மனுடைய வரலாறை பாடுகிறார். தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாய்.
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 பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய்.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் இசக்கியம்மா.
அண்ணனான நீலனோடு பாரெல்லாம் அமர்ந்தவளே.
அண்ணனாக நீலனோடு பாலமெல்லாம் அமர்ந்தவளே.
நீலராஜ அண்ணனோடு பூலோகம் அமர்ந்தவளே.
நீலராஜ அண்ணனோடு பூலோகம் அமர்ந்தவளே.
நீதிக்காக வந்தவளே, என் தாயே இசக்கியம்மா.
நீதிக்காக வந்தவளே, என் தாயே இசக்கியம்மா.
வலியாற்று முகவாழும், வலியாற்று முகவாழும் வரம் தரும் இசக்கியம்மா.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் இசக்கியம்மா.
அடுக்கென வரும் துயரை அறுத்தெறியும் அம்பிகையே.
அடுக்கென வரும் துயரை அறுத்தெறியும் அம்பிகையே.
அன்புடனே தொழுபவரை அரவணைத்து காப்பவளே.
அன்புடனே தொழுபவரை அரவணைத்து காப்பவளே.
கிழக்கு நல்ல முகமாக அமர்ந்தவளே இசக்கியம்மா.
கிழக்கு நல்ல முகமாக அமர்ந்தவளே இசக்கியம்மா.
கிருபையுடன் காத்திடுவாய், கிருபையுடன் காத்திடுவாய், வலியாற்று முகம் இசக்கியம்மா.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் இசக்கியம்மா.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள்.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாள்.
தேவி எங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய்.
தேவி எங்கள் இசக்கியம்மா பாராட்டி வந்தோம் அம்மா. தேவி எங்கள் இசக்கியம்மா பாராட்டி வந்தோம் அம்மா.
சிவபாப்பாள் சிவ ஆட்சி என்று சொல்லக்கூடிய பெண்ணை கல்யாணம் பண்ணுகிறார்.
மாலை மணம் சொல்லுகிறாரம்மா. இரண்டு பேர்களும் இல்லத்தை நல்லவிதமாக வாழ்ந்து வரும் பொழுது எப்படி?
எப்படி வாழ்ந்து வருகிறார்? மல்லவனோ தேவியோமா தேவியோமா தேவியோ. வாழ்ந்து வரக்கூடிய சிவபாப்பானுக்கு இறைவனுடைய அருளாலே என்ன 7 லட்சம் பொன்னையை அரசாட்சி பண்ணுவதற்கு நமக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லும் பொழுது அந்த சிவபாப்பான் என்ன சொல்லுகிறார்?
ஆமா, இல்லையே இல்லையே மன்னா ஆமா, அம்மா பெண்குடியை குழந்தை இல்லைன்னு நீ ஏம்மா வருத்தப்படுற? நாம் இரண்டு பேரும் சேர்ந்து அம்மையப்பர் ஆலயத்தில் போய் மனமுருக வேண்டலாம்.
அப்படியா?
ஆமா,
அப்படி வேண்டினால் கண்டிப்பா குழந்தை கிடைக்குமா என்று சிவ
கண்டிப்பாக கிடைக்குமா. அப்படி.
அழகுடனே வளர்த்து வாராள்.
நயனம் மதுரம், ஹசிதம் மதுரம், ஹிருதயம்.